அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்த போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம எந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். அதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே பொங்கல், மாட்டு பொங்கலை தான் வந்து எல்லோரும் பெரும்பாலானவங்க விமர்சையாக கொண்டாடுவாங்க. போகி பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுது அப்படின்ற முக்கியத்துவமே பலருக்கும் தெரியாமல் போயிருச்சு. போகி பண்டிகையை விடுமுறை நாளாக மட்டுமே எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பொங்கல் பண்டிகை அன்னைக்கு நம்ம செய்கிற பூஜைகள், வழிபாடுகள், இது எல்லாத்தினுடைய பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்க செய்யறதே இந்த போகி பண்டிகையுடைய நோக்கம். போகி பண்டிகை அன்னைக்கு பழைய பொருட்களை எரிப்பது மட்டுமல்ல, அந்த நாளில் வேறு என்னென்ன விஷயங்களை செய்யணும், பொங்கலுக்கு எவ்வாறு நம்ம தயாராகணும், போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம எந்த தெய்வத்தை எந்த முறையில் நம்ம வழிபட்டால் அந்த ஆண்டு முழுவதும் நம்மளுடைய வாழ்க்கை செழிப்பானதாக சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றின சில தகவலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய நாள் கொண்டாடப்படுறது தான் இந்த போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி பண்டிகை அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அப் முந்தைய காலங்களில் பார்த்திங்கன்னா மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாத்தையும் இயற்கை சார்ந்ததாக இருக்குங்க. மண்பாண்டங்கள், தென்னை மரத்தின் கட் மட்டைகள், இந்த பொருட்களை எல்லாமே வந்து நம்ம செஞ்சதாக இருக்கும் எல்லா பொருட்களும். இதை வந்து ஒரு வருஷம் மட்டுமே நம்ம பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் அடுத்த ஆண்டு போகி பண்டிகை அன்னைக்கு பழைய பொருட்களை எரிக்கிற வழக்கமாக இருந்தது. ஆனால் இன்றைய நவீன காலத்தில் போகி பண்டிகை அன்னைக்கு ஏதாவது ஒரு பழைய பொருளை எரிக்கணும் அப்படிங்கிற அப்படின்றதுக்காக பிளாஸ் பிளாஸ்டிக் போன்ற இயற்கையை மாசுபடுத்தும் பொருட்களை எரித்து நம்ம வந்து காற்றை எல்லாம் மாசுபடுத்திட்டு இருக்கிறோம் இந்த நவீன யுகத்தில். இது போன்ற இயற்கைக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பொருட்களை தவிர்த்துட்டு அதற்கு பதிலாக நம்முடைய மனசில் உள்ள வேண்டாத தேவையற்ற கெட்ட விஷயங்களை எரிச்சிட்டு மனசை வந்து தூய்மையாக வச்சுக்கணும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி புதிய விஷயங்களை வரவேற்கும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் போது நம்முடைய மனசையும் தூய்மையாக வச்சுக்கணும். புதியவற்றை வரவேற்க தயாராக வேண்டும். இந்த ஆண்டு போகி பண்டிகை பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. இந்த போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற தூசி, ஒட்டடை இதை எல்லாத்தையும் தொடச்சி சுத்தப்படுத்திடணும். பூஜை அறையில் இருக்கிற சுவாமி படங்களை எல்லாம் எடுத்து தண்ணீரில் தொடச்சி மீண்டும் அதே இடத்துல வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்கரிச்சிடணும். வீட்டில் வாசலில் வந்து மாவிலை தோரணம் கட்டணும். அதோட கடைகளில் கிடைக்கும் கூரை பூ வாங்கி அதோட வேப்பிலை இதையெல்லாம் சேர்த்து நம்ம வீட்டு வாசலில் நிலவாசலில் கட்டி பொங்கலை கொண்டாட தயாராகணும். போகி பண்டிகை அன்னைக்கு காலையில் எழுந்து நம்ம இந்த வாசலில் வந்து நம்ம வந்து தேவையில்லாததெல்லாம் போட்டு எரிச்சதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் வச்சு குளித்ததுக்கப்புறமா அன்றைக்கி பகல் முழுவதும் வீட்டை எல்லாம் சுத்தம் செஞ்சு தயார் செஞ்சிட்ட பிறகு மாலை நேரத்தில் ஏழு மணிக்கு மேலே நம்ம வீட்டு தெய்வத்தை அழைச்சி பூஜை செய்யணும். வீட்டு தெய்வம் அப்படிங்கிறது குலதெய்வம் மற்றும் நம்மளோட இஷ்ட தெய்வமாக வீட்டிற்கு வந்து நம்ம அழைச்சி இவை ரெண்டு பேரையுமே குலதெய்வத்தையும் நம்ம அழைக்கலாம். குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்தையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சி நம்ம அவங்கள குலதெய்வமாக நினச்சி நம்ம வழிபடலாம். இதற்கு முதல்ல ஒரு பித்தளை சொம்பில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அது சுத்தமான தண்ணியை நிரப்பிக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து அதற்குள் வேப்பிலை கொத்தை போட்டுட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கப்பட்டை இதையெல்லாம் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை அறையில் நம்ம விளக்கு ஏற்றிட்டு துள்ளு மாவு நெய்வேத்தியமாக படைச்சி நிவேதனம் பண்ணுவாங்க. துள்ளு மாவு அப்படிங்கிறது சிறிதளவு கொஞ்சம் பச்சரிசியை எடுத்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ஈரம் போக உலர்த்திய பிறகு நம்ம அதை மிக்சியில் மாவாக அரைச்சி திரிச்சிக்கணும். அதோட கொஞ்சமாக வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து வேப்பிலையை சேர்த்து கலந்து சுவாமி பட சுவாமி படத்துக்கு முன்னாடி நம்ம வந்து வச்சிடணும் படையலாக. துள்ளு மாவோட ஒரே ஒரு இளநீர் வெற்றிலை பாக்கு வச்சு சுவாமிக்கு படைக்கணும். அதோட வெள்ளை சாதம், அதாவது குழஞ்சி போய் வடித்து எடுத்து அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு அச்சு போல் வச்சுட்டு அதுக்கு மேலே மத்தியில் ஒரு குஞ் சின்ன அளவில் குழி மாதிரி செஞ்சுட்டு அதில் தயிர் விட்டுருங்க. அந் இப்போது அந்த தயிர் இருக்கும் அந்த குழியை சுற்றி ஒரு ஒரு துண்டாக நறுக்கின வாழைப்பழம் அல்லது வெல்லம், அச்சு வெல்லத்தை கூட நீங்கள் வந்து மாறி மாறி வட்டமாக வச்சிடலாம். இங்கே இவற்றையெல்லாம் வந்து ஒரு இலையில வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றின பிறகு நீங்கள் முருகனுக்கு நீங்கள் வந்து குலதெய்வமாக நினச்சி நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா வெற்றிலை தீபம் ஏற்றிடுங்க. ஆறு தீபம் ஏற்றிட்டு நெய் தீபமாக ஏற்றுங்க அந்த அன்னைக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து நீங்கள் வந்து மாவிளக்கும் ஏற்றலாம் அந்த அன்னைக்கு. அதை அது நீங்கள் எல்லாமே விளக்கெல்லாம் ஏற்றின பிறகு தீபாராதனை காமிச்சிட்டு வீட்டில் நிலைவாசலில் ஆரம்பித்து நீங்கள் வீட்டில் இருக்க எல்லா பகுதிகளையும் நீங்கள் வந்து நல்ல மனம் வர்ற மாதிரி சாம்பிராணி தூப தீபம் ஆராதனை எல்லாம் காமிச்சிருங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து வாசலில் நிலைவாசலில் நீங்கள் பூஜை பண்ணும்போது மகாலட்சுமியுடைய ஸ்லோகங்களை சொல்லி வழிபடுங்க. எதுவுமே தெரியாதவங்க காமாட்சி அம்மனுடைய மந்திரங்களை சொல்லுங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லி வழிபடுங்க. எனக்கு இந்த மந்திரங்கள்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஓம் சக்தி ஓம் சக்தி அப்படின்னு சொல்லி அம்மனை வழிபடலாம். முருகனை வழிபட வேண்டியவர்கள் ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபடுங்க. இந்த மந்திரங்கள் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை எல்லோரையும் நம்ம தெய்வங்கள் காக்க வேண்டும், அப்படி துன்பங்கள் நீங்க வேண்டும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த சாதத்தை வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் பிரசாதமாக நைவேத்தியம் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இந்த வழிபாட்டினை இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக நீ செஞ்சு முடிச்சுக்கோங்க நீங்கள். இதனால் வீட்டில் ஆண்டு முழுவதும் தெய்வீக சக்தியும் செல்வ செழிப்பும் ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த அன்னைக்கு வடை பாயசத்தோடு நீங்கள் சமையல் பண்ணி போலி, அதிரசம், சுயம் இந்த மாதிரி எல்லா பலகாரங்களையும் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு சுவாமிக்கும் நிவேதனம் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் வந்து கொடுத்துட்டு அன்றைய போகி பண்டிகையை வந்து நீங்கள் வந்து நிறைவாக நிறைவாக செஞ்சுக்கோங்க. இந்த போகி பண்டிகை அன்னைக்கு பலரது வீட்டில் வந்து வழக்கமாக இருக்கும். கூட பிறந்தவர்கள் சகோதரர்கள் வந்து தன்னுடைய சகோதரிகளுக்கு சீர் கொண்டு வந்து அந்த போகி பண்டிகை அன்னைக்கு கொடுப்பாங்க. அது சகோதரனுடைய குடும்பத்தையும் அதை வாங்குகின்ற சகோதரனுடைய குடும்பத்தை மிக சிறப்பாக வைக்கும் அப்படிங்கிறதான் அர்த்தம். இதுதான் இந்த போகி பண்டிகை கொண்டாடுவதனுடைய தாத்பரியம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.